சித்தர்களோட இது வந்து சூட்சமமான வார்த்தைகளாக தான் இருக்கும் எல்லாமே. ஐயா வந்து எல்லாரோட மக்கள் வ வர்ற மக்களோட அனைத்து வியாதிகளையும் அவங்களோட பிரச்சனைகள் அனைத்தையும் உடல் உபாதைகள் அனைத்தையும் தீர்த்தது வந்து சந்தனமும் விபூதியும் தான். ஒரு ரூட்டு கிளியர், நீ போகலாம். இதுதான் ஐயாவோட இது. என்னை நோக்கி நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி நான் நூறு அடி எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னாங்க. அதே போல் தான் நீங்கள் மனசார அவரை நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அவர் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிடுவார். காலையிலேருந்து இரவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், அவ்வளோ பேர்த்துக்கும் நாங்கள் சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். ஒரு நாள் தினசரி ஒரு முந்நூறு பேர் தங்கி குளித்து கிளம்பி தான் போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே எதுக்குமே நம்ம வந்து ஒரு கட்டணமோ ஒரு எதோ எதுவுமே நம்ம வசூலிக்கிறது கிடையாது. எல்லாமே பக்தர்களுக்காக. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம சேவையாக தான் பண்ணுறோம். பதினஞ்சு வருடங்களாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்காரு. தொழிலில் நஷ்டமடைஞ்சு தொழிலே வந்து கொரோனாவுக்கு அப்புறம் தொழிலே இல்லை இல்லாத ஒரு பெரிய தொ தொழிலதிபராக இருந்தவங்க முடக்கமாகி இங்கே வந்து வேண்டிட்டு போய் இப்போ நிற்க நேரம் இல்லாமல் அவங்க இருக்கிற அளவுக்கு பகவான் வந்து உருவாக்கியிருக்காரு. பழனி ஜிஹெச்லேயே ஐயா வந்து கூட்டுறது பெருக்கிறது அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே வர்ற போகிறவங்க ஏதாவது வாங்கி கொடுக்குறத சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அங்கேயே இருக்காங்க. பகவானோட அருள். ஒரு உலகத்துக்கே சாப்பாடு போடுவேன்டா சாமின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு நாளைக்கு நீ ஆயிரம் பேத்துக்கு சாப்பாடு போடணும் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஐயா வந்து எல்லாரோட மக்கள் வ வர்ற மக்களோட அனைத்து வியாதிகளையும் அவங்களோட பிரச்சனைகள் அனைத்தையும் உடல் உபாதைகள் அனைத்தையும் தீர்த்தது வந்து சந்தனமும் விபூதியும் தான். சந்தனத்தை எடுத்து தண்ணியில் போட்டு கலக்கி குடி சாமி அப்படிம்பாங்க. விபூதி எடுத்து சந்த இதில் தண்ணியில் போட்டு கலக்கி குடி சாமி அப்படிம்பாங்க. உன் ரூட்டு கிளியர், நீ போகலாம். இதுதான் ஐயாவோட இது இருந்தது. அதுபோல் நாங்களும் இங்கே வந்து பூஜையில் வச்சுருவோம். இந்த விபூதி போட்டு அந்த தண்ணியை வந்து வாட்டர் பாட்டிலில் வந்து விபூதி போட்டு ஐயா பூஜையில் வச்சுருவோம். பூஜை முடிஞ்சு வர்றவங்களுக்கு அதை தீர்த்தமாக நாங்கள் கொடுத்துருவோம். ஈர டெய்லி காலையில் வந்து ஒரு மடக்கு வந்து வெறும் வயிற்றுல குடிக்க சொல்லிடுவோம். அது எத்தனை நாள் ஆனாலும் எத்தனை மாதங்கள் ஆனாலும் அந்த தண்ணியில் வந்து எந்த ஒரு அதாவது வந்து கெட்டு போச்சு, அது ஒரு பூச்சி வந்துருச்சு, அது அது மாதிரி வந்ததே கிடையாது. ஆனால் ஒரு வருஷம் கூட வச்சுருந்துருக்கேன். பெண் குழந்தைகள் பேர் வந்து மாரியம்மாள்னு வைக்கிறாங்க. அப்புறம் இன்னும் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. அப்படி வந்து ஐயாவோட வாழ்க்கை பயணம் தொடங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஐயா வந்து திருமணம் பண்ணுறாங்க. அவங்களோட ஐயாவோட மனைவி பெயர் வந்து தாயம்மாள். அவங்க வந்து உடுமலைப்பேட்டை நகமம் கிராமத்தை சேர்ந்தவங்க.
அவங்க வந்து நிறை நிறை மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது அப்போல்லாம் வந்து போக்குவரத்து கிடையாது அதிகமாக. எழுபத்தி ஆறு, நான் சொல்கிறது எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழுலலாம் வந்து போக்குவரத்து வசதி அதிகமாக கிடையாது.
கிடையாது.
அவங்கள மாட்டு வண்டியில் ஏற்றிக்கிட்டு போகிறாங்க. பழனி ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிட்டுருக்காங்க. அப்போ கொண்டு போயிட்டுருக்கும்போது கணக்கம்பட்டி தாண்டி சர்க்குரு நகர், அதாவது இப்போ சர்க்குரு நகர், அப்போ ஐயா வந்து கடலைக்காடு அப்படின்னு சொல்லி அதை சொல்லுவாங்க. கடலைக்காடுன்னு அந்த இடத்த சொல்லுவாங்க. அந்த ரயில்வே கேட்டுக்கு முன்னாடி அந்த இடத்துல தான் அவங்க வந்து நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கும்போது இறந்துடுறாங்க.
ஆ.
இப்போ தபோவனம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் எழுபத்தி எட்டில் ஐயா வந்து ஒரு காயம் ஏற்பட்டு அவங்க வந்து உடுமலை இது பழனி ஜிஹெச்சில் அட்ம அட்மிட் ஆகிறாங்க. ஆறு மாதம் அவருக்கு ஒரு டாக்டர் மாரிமுத்துங்கிறவர் தான் சிகிச்சை அளிக்கிறார். அதன் அப்பயே ஐயா வந்து சின்ன, அதாவது இளம் வயதிலேயே அவர்களுக்கு வந்து அவரோட வாக்கு, அவரோட இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறைத்தன்மை அதிகமாக அவர்கிட்டருந்து வெளிப்பட் வெளி வெளிப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் அவர் சொல்கிறத வந்து மற்றவங்க யாரும் புரிஞ்சிக்கல. சித்தர்களோட இது வந்து சூட்சமமான வார்த்தைகளாக தான் இருக்கும் எல்லாமே. அப்போ அதை யாருமே புரிஞ்சிக்கல. அவன் கிடக்கிறான் பைத்தியக்காரன், அவன் கிடக்கிறான், அவன் ஒரு ஒரு இது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து அவரை வந்து எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ இது பண்ணுறாங்க, கேவலப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாத காலம் வந்து பழனி ஜிஹெச்லேயே ஐயா வந்து கூட்டுறது பெருக்கிறது அந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் பார்த்துக்கிட்டு அங்கே வர்ற போகிறவங்க ஏதாவது வாங்கி கொடுக்குறத சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே அங்கேயே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்து பழனி கலைக்கல்லூரி எதிர்த்த மாதிரி இருக்கிற உச்சிமாகாளியம்மன் கோயில், அந்த கோயில் வாசலில் வந்து ஐயா உட்கார்றாங்க. அங்கே வந்து பிரம்ம ரிஷி மகேந்திர சுவாமிகள்னு சொல்லி ஒருத்தர், ஒரு சித்தர். அவர் வந்து க வெளி மாநிலத்தை சார்ந்தவர், கர்நாடகான்னு நினைக்கிறேன், கர்நாடகாக்காரர். அவர் வந்து அங்கே இருக்கார். அவரை பார்க்க ஏராளமான மக்கள் வருவாங்க போவாங்க. அப்போ அந்த உச்சி மாகாளியம்மன் கோயில் உள்ளர வந்து ஐயாவை அனுமதிக்க மாட்டாங்க. இந்த சமூகத்தை, ஒரு சில சமூகத்தை சார்ந்தவர்கள் இன் இன்றளவும் இன்னும் வந்து அந்த கோயிலுக்குள்ளே போக முடியாது, உச்சி மாகாளியம்மன் கோயிலுக்குள்ளே போக முடியாது. அப்போது அந்த பிர பிரம்ம மகரிஷி மகேந்திர சுவாமிகள் சொல்கிறாங்க, நீங்கள் இன்றைக்கி வந்து அந்த மக்கள்கிட்ட ம மக்களை பார்த்து சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து எல்லாரும் இவனை வந்து உதாசீனப்படுத்துகிறீங்க, ஒரு காலத்தில் எல்லாருமே இவன் பின்னாடி ஓட போகிறீங்க, இவன் இவனோட அருமை தெரியாமல் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க, இவன் தான் பரம் பரபிரம்மம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கே அந்த பிரம்ம மகரிஷி சுவாமிகள் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் ஐயா கொஞ்ச நாள் வந்து அப்படியே பழனி மலையை ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பழனி மலையை சுற்றி வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது அப்புறம் திரும்ப இடும்பன் மலைக்கு போகிறாங்க. இடும்பன் மலையில் வந்து போய் நிறைய சித்தர்களோட ஐயாவுக்கு அறிமுகம் நிறைய கிடைக்குது. அதோட சித்தர்களோட சித்தராக ஐயாவும் அங்கேயே அவங்களோட பயணம் வந்து தொடர்றாங்க. அப்போது பார்த்திங்கன்னா மேலும் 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 அவங்களோட அந்த இது வந்து அதிகமாகுது. ஐயாவை பார்க்குறதுக்குன்னே நிறைய பேர் வர்றாங்க, போகிறாங்க. அப்படி அப்படி தான் அவரோட இதாகுது. திரும்ப ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐயா வந்து கணக்கன்பட்டிக்கு வர்றாங்க. வந்து அப்புறம் அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய வெளியில் வந்திருக்கு. வந்து ஐயா அதுக்கப்புறம் வந்து நிறைய மக்கள் வந்து ஐயாவோட அவரோட இதை உணர்ந்து அவரோட அருமை பெருமைகள்லாம் தெரிஞ்சு இது பண்ணுறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதினாலு செவ்வாய்க்கிழமை அதிகாலை வந்து நாலு மணிக்கு குரு ஓரையில் வந்து ஐயா வந்து இதிலேருந்து கணக்கம்பட்டியிலேருந்து ஒட்டன்சத்திரம் வழியாக இதுக்கு போகிறாங்க, மதுரை போகிறதுக்காக கிளம்புறாங்க. அப்படி போயிட்டுருக்கப்ப பிஎஸ்என்ஏன்னு ஒரு கலைக்கல்லூரி இருக்குது, காலேஜ். அந்த காலேஜில் மகளிர் விடுதி, மகளிர் விடுதி வாசல் அந்த கேட் இருக்கும். அந்த கேட்டுக்கிட்ட அந்த காரில் மா மாருதி ஆம்னி காரில் போயிட்டு இருக்கும்போது ஐயா வந்து சாமி வண்டியை ஓரங்கட்டு சாமின்னு சொல்கிறாங்க. அவங்க ஓரங்கட்டுறாங்க. ஓரங்கட்டினோடனே பாயை எடுத்து கீழே போடு சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. பாயை எடுத்து கீழே போடுறாங்க. பாயை எடுத்து கீழே போடும்போது அப்படியே வந்து உட்காந்து தியானம் பண்ணுறாங்க. அப்படியே ஐயா வந்து ஜோதியாயிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பதி பதினான்காம் ஆண்டு தான் ஐயா வந்து ஜோதியாக வராங்க. இன்னும் நிறைய சொல்லலாம், ஐயாவை பற்றி சொல்லணும்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவரோட வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை நான் வந்து முழுமையாக எழுதி எழுதிக்கிட்டே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் நஞ்சம் தான் இருக்குது, அதையும் முடிச்சிருவேன். இன்னும் என்னென்னா கொஞ்சம் பொருளாதார சூழ்நிலையினால் அதை வெளியிடுறதுக்கு அதை பதிவு இது பண்ணுறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய தொகை வந்து நமக்கு தேவைப்படுது. நமக்கு இங்கே டெய்லி அன்னதானம் அது இதுன்னு பண்ணுறதுனால நமக்கு தினசரி நம்மளோட செலவினங்கள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகிறதுனால டெய்லி தினந்தோறும் கூட்டமும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம திட்ட கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு மூணு மூன்றரை வருடங்களாக கொரோனா முடிஞ்சதுலேருந்து நாம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால இங்கே இப்போ வந்து தினசரி அன்னதானம் வழங்கப்படுது. அப்படிங்கிறதுனால நிறைய கூட்டங்கள் வராங்க. இதை நம்பியே வராங்க. இதை நம்பி இருக்கிறவங்களே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா, ஆதரவற்றோர் மற்றும் முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் இங்கே வந்து மதிய உணவுக்கு இங்கே தான் வருவாங்க. எங்கெங்கேருந்தோ வருவாங்க, வந்து இங்கே தான் வந்து மதிய உணவுக்கு வந்துட்டு போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யாத்ரீகர்கள் நம்பிக்கையோடு வருவாங்க. இங்கேருந்து அங்கேருந்து இப்போ சென்னையிலேருந்தே வராங்க, இல்லை இங்கிட்டு வெளியிலேருந்து வர்றாங்க அப்படின்னா, பா வேறு எங்கேயும் நிப்பாட்டாதப்பா, நேராக கணக்கன்பட்டி கோயிலுக்கு போப்பா, சிறுகனூர் போப்பா, அங்கே போயிட்டு வந்து பகவானை தரிசிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் வர்றவங்க நிறைய. இப்போது சமயபுரம் மாரியம்மன் கோயில் தேர் வந்தது பார்த்தீங்களா, காலையிலேருந்து இரவு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம். அவ்வளோ பேர்த்துக்கும் நாங்கள் சாப்பாடு போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். ஒரு நாள் ஒருத்தர் கூட வந்து சாப்பிடாம போகலை. அதேமாரி இங்கே தினசரி ஒரு முந்நூறு பேர் தங்கி குளித்து கிளம்பி தான் போயிட்டு இருந்தாங்க. ஏன்னா இங்கே எதுக்குமே நம்ம வந்து ஒரு கட்டணமோ ஒரு எதோ எதுவுமே நம்ம வசூலிக்கிறது கிடையாது. எல்லாமே பக்தர்களுக்காக. இது வந்து முழுக்க முழுக்க நம்ம சேவையாக தான் பண்ணுறோம். எல்லாம் பகவானோட அருள். ஒரு உலகத்துக்கே சாப்பாடு போடுவேன்டா சாமின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு நாளைக்கு நீ ஆயிரம் பேர்த்துக்கு சாப்பாடு போடணும் சாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். பகவானோட அத்தனை விஷயங்களும் இங்கே இருக்கும். அவர் சொன்ன வாசகங்கள் அனைத்தும் டைனிங் ஹாலில், வெளியில் எல்லா இடத்துலையும் அவர் உயிரோடு இருக்கும்போது சொன்ன அத்தனை வாசகங்கள் அத்தனை இதுவும் இங்கே நம்ம வந்து எழுதி போட்டிருக்கோம். ஏன்னா மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இங்கே மிகப்பெரிய சக்தியாக பரபிரம்மமாக அங்கே வந்து ஐயா வந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ பேர் பதினைந்து வருடம்லாம் பதினைந்து வருடங்களாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்காரு. தொழிலில் நஷ்டம் அடைஞ்சு தொழிலே வந்து கொரோனாவுக்கு அப்புறம் தொழிலே இல்லை இல்லாத ஒரு பெரிய தொ தொழிலதிபராக இருந்தவங்க முடக்கமாகி இங்கே வந்து வேண்டிட்டு போய் இப்போ நிற்க நேரம் இல்லாமல் அவங்க இருக்கிற அளவுக்கு பகவான் வந்து உருவாக்கியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் வந்து ஒருத்தர் ஒரு சிலர் வந்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இடம் விற்கவே மாட்டேங்குது, அது விற்றா தான் என்னோடய பிரச்சனைகள்லாம் முடியும் சாமி, எப்படியாவது வந்து இது பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கும் பகவான் வந்து ஒரு இடைத்தரகரே இல்லாமல் நேரடியாக பார்ட்டி மூலியமாக வந்து இது பண்ணி அவங்களுக்கு அந்த இடம் வந்து நல்ல விலைக்கு வந்து விற்று அவங்களும் இங்கே வந்து அவங்க தான் அந்த மணிலாம் வாங்கி வச்சாங்க. இங்கே வந்து நிறைய அற்புதங்கள், கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை. பகவான் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் கஷ்டப்ப கஷ்ட இதாக இருந்தாலும், ஏன்னா அவர் அடிக்கடி சொல்லுவார், என்னோடய பாதையில் வரும்போது பள்ளம் மேடு கல் முள் கரடு முரடு எல்லாமே இருக்க தான் செய்யும் சாமி, எல்லாத்தையும் தாங்கிக்கிறவன் தான் வந்து என் கூட பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்லுவாங்க. பத்து பத்து விரலில் சம்பாதிக்கணும் சாமி, அஞ்சு விரலுக்கு கொடுக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு விஷயமும் என்னை வந்து பகவான் சொன்னது வந்து அப்படியே வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. என்னை நோக்கி நீ ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை நோக்கி நான் நூறு அடி எடுத்து வைப்பேன் அப்படின்னு சொல்லி ஐயா சொன்னாங்க. அதே போல் தான் நீங்கள் மனசார அவரை நினைக்க ஆரம்பிச்சிட்டிங்கனாவே அவர் உங்களை நோக்கி வர ஆரம்பிச்சிருவாங்க. பகவானோட அருள் வந்து அப்படி தான். அதே போல் பொறுமை, நிதானம், சூதனம், இது அவரோட இது. யார் போனாலும் பொறுமையாக இருக்கணும் சாமி, நிதானமாக இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. சூதனமாக இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேலும் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம மற்றவங்கள பற்றி ஏதாவது சொன்னோம் அப்படின்னா ப பகவான் சொன்ன ஒரே வார்த்தை, சாமி நல்லவனோ கெட்டவனோ நீ நாணயமாக நடந்துக்கடா சாமி, அடுத்தவனை பற்றி பேசாத, நீ நாணயமாக நடந்துக்க, நீ நாணயமாக நடந்துக்கிற பட்சத்தில் உன் கூட நான் இருப்பேன், நான் உனக்கு எல்லாமே செஞ்சு தருவேன். அதுதான் பகவானோட வாசகங்கள். அது அத்தனையுமே வந்து இன்றைக்கி நடைமுறையில் அவ்வளோ அருமையாக போயிட்டுருக்கு. இன்னும் வந்து நான் அவரோட பயணித்த இதில் ஒரு சில விஷயங்களில் நிறைய அற்புதங்கள், கொஞ்சம் நஞ்சம்லாம் இல்லை, அது நிறைய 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 நம்ம அதை சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலான்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ விஷயங்கள் வந்து பகவான் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.